சற்றுமுன் எரிபொருள் விலை தொடர்பில் நாட்டு மக்களுக்கு வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இந்த முறை மேற்கொள்ளப்படாது என கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது தொன்னூற்றி இரண்டு ஆக்டேன் பெட்ரோலின் விலை முன்னூற்றி ஒன்பது ரூபாவுக்கும் தொன்னூற்றி ஐந்து ஆக்டேன் பெட்ரோலின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஒரு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்தோடு வெள்ளை டீசலின் விலை இருநூற்று எண்பத்தி ஆறு ரூபாவாகவும் சூப்பர் டீசலின் விலை முன்னூற்று முப்பத்தி ஒரு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் மண்ணெண்ணெய் நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும் என கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து எரிவாயு விலையிலும் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதா இல்லையா என்பது தொடர்பில் லேப்ஸ் நிறுவனம் தமது முடிவுகளை வெளியிட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் லேப்ஸ் எரிவாயு விலையில் எந்த திருத்தமும் இருக்காது என்று அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. லேப்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் நிரோஷன் ஜே பீரிஸ் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுள்ள லேப்ஸ் எரிவாயு சிலிண்டர் தற்போது மூவாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. எனவே இந்த மாதத்திற்கான எரிபொருள் மற்றும் எரிவாயு போன்றவற்றின் விலைகளில் எவ்வித திருத்தங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அந்தந்த நிறுவனங்கள் தமது இறுதி முடிவுகளை அறிவித்துள்ளது. குறிப்பாக நாட்டு மக்கள் தற்போதும் அதிக விலைக்கு எரிபொருளையும் எரிவாயுவையும் பெற்றுக்கொண்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது.